பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை நேரத்திலே உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு தொடர்ந்து சுகமும் பலமும் ஆரோக்கியமும் கிருபையும் தந்து கர்த்தர் உங்களை நடத்துவாராக. இந்த காலை நேரத்திலும் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? யோபுவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 10வது வசனம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்திலிருந்து இன்றைக்கு நாம் தியானிக்கின்ற ஒரு முக்கியமான தியானம் என்னவென்றால், யோபுவினுடைய வாழ்க்கையில் தேவனுடைய முக்கியமான இரண்டு செய்கைகள். யோபுவினுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்த இந்த ரெண்டு செயல்களையும் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். யோபு மரித்து போனார், ஆனால் யோபுவின் தேவன் மரிக்கவில்லை என்பதை நினைவில் வைக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. யோபுவுக்கு தேவன் செய்தார் என்றால் பட்சபாதம் இல்லாத தேவன் நமக்கும் செய்ய அவர் வல்லவர். இரண்டு செய்கைகள் என்ன? முதலாவது, ஆண்டவர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் சுற்றி வேலி அடைத்திருந்தாராம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் ஒரு மனிதனை வேலி அடைத்து காப்பார் என்றால், ஒரு குடும்பத்தை வேலி அடைத்து காப்பார் என்றால், அவனுக்கு சொந்தமான எல்லாவற்றையும் வேலி அடைத்து காப்பார் என்றால், அதுபோல பாக்கியம் வேறு எதுவுமே இல்லை. சாத்தானாலே அப்படிப்பட்ட மனிதனுடைய எது ஒன்றையும் தொட முடியாது. இங்கே சாத்தான் தேவன் வேலி அடைத்ததினால் அந்த வேலிக்கு புறம்பே அவன் நிற்கிறான். தேவனால் வேலி அடைத்து பாதுகாக்கப்படுகிற ஆண்டவருடைய பிள்ளைகள் விசுவாசிக்கணும். சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் என் வீட்டுக்குள்ளோ, என்னுடைய வேலை ஸ்தலங்களிலோ, என்னுடைய வியாபார ஸ்தலங்களிலோ, எனக்கு உண்டான எதிலேயுமோ அது ஒரு நாளும் நடப்பதே இல்லை என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டியது அவசியம். இரண்டாவது, அவனுடைய கைகளின் கிரியையை தேவன் ஆசீர்வதித்தாரா, அதனாலே அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகி போனதா. இந்த காலை நேரம் நீங்கள் செய்கின்ற வேலைகள் சிறியதோ பெரியதோ, வியாபாரமாயிருக்கலாம் ஒருவேளை, அல்லது தோட்ட வேலைகளாயிருக்கலாம், விவசாயமா இருக்கலாம், எது வேண்டுமென்றாலும் இருக்கலாம். சிறிதும் பெரிதுமான எந்த வேலையாயிருந்தாலும் ஆண்டவர் அதை உங்களுக்கு ஆசீர்வதித்தார் என்றால் நீங்கள் பெருகுவது நிச்சயம். ஈசாக்கினுடைய வயலை தேவன் ஆசீர்வதித்த பொழுது 100 மடங்கு பலன் அடைந்தார். அதுபோல உங்கள் வேலைகளை எல்லாம் தேவன் ஆசீர்வதிப்பார் என்றால் நீங்கள் 100 மடங்கு பலன் பெறுவீர்கள். யோபுவின் தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். உங்களையும் உங்களுக்குள்ள எல்லாவற்றையும் வேலியடைத்து காப்பார். உங்கள் கைகளின் கிரியைகளை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுகிறதற்கு அவர் உண்மை உள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே அவரை விசுவாசியுங்கள், உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போமா? யோபுவையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி வேலியடைத்து பாதுகாத்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை நேரம் நாங்களும் உம்மை அவ்விதமாகவே நம்புகிறோம். எங்களுடைய வாழ்க்கையையும் எங்கள் வேலை ஸ்தலங்களையும் எங்களுக்கு ஆண்டவர் தந்திருக்கிற எல்லா நன்மைகளையும் வேலி அடைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் கைகளின் கிரியைகளை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். போராடுகிற வல்லமைகளை எல்லாம் தேவன் தகர்த்து எங்களுக்கு ஆசீர்வாதங்களை தந்து நடத்துகிறபடியினால் ஸ்தோத்திரம். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும், ஜெயமாய் நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.